வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
அதை வாரம் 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 அது எம்ஜிஆர் படம் மட்டும் போட்டு போய் அப்ப ஒரு முட்டை பத்து காசு, அஞ்சு முட்டை அப்படின்னு பார்த்துட்டு வாழ்க்கையில போய் உட்காந்தோம். தாயில்லாமல் நான் இல்லை, தலைவன் தாவி தாவி ஓடு ஈவமதி வாசன ராமையா அப்படின்னு. நான் ராமாபுரத்தில் வீடு வாங்கினேன் சார். பேர் ராமையா சார். நான் விரும்புகிற தலைவன் ராமச்சந்திரன் சார். அவர் இருக்கிற ராமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு இடத்த அந்த ராமாபுரத்தில் வாங்கி பொண்டாட்டியோட நகைகள் எல்லாம் வித்துக்கிட்டு.
திரைப்பட நகைச்சுவை நடிகர், குணச்சித்திர நடிகர், இயக்குனர் திரு தம்பி ராமையா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது தனக்குள்ள பற்றினை தனக்கே உரிய பாணியில் விளக்குகிறார். அதன் வீடியோ தொகுப்பினை எம்ஜிஆர் தரிசனம் பதிவு செய்கிறது.
அப்ப பாட்டே தான் நம்மளுக்கு வந்து எங்கேயாவது எட்டரையில போற பொழுது அப்படியே பயம் வர்ற பொழுது நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. எங்க ஊரு இந்த சைடு இந்த சைடு நச்சாந்தப்பட்டி, இங்க பனையப்பட்டி. வாரம் ஒரு முறை படத்தை மாத்திடுவாங்க. எம்ஜிஆர் ஏன் மண்டைக்குள்ள பூந்தாருன்னு சொல்றேன். வாரம் ஒரு முறை படத்தை மாத்திடுவாங்க. வெள்ளிக்கிழமை ஆனா படம் மாத்திடுவாங்க. இப்போ போகணும். அதை வாரம் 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 அது எம்ஜிஆர் படம் மட்டும் போட்டு போய் தீரணும். எட்டே முக்கால் மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னா எல்லாம் அங்கே போய் நிற்பாங்க. நான் மூத்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை. ஒரு நாள் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எம்ஜிஆர் எப்போ உள்ளே பூந்தார் இருக்கா? அப்போ போன வாரம் தானடா போயிட்டு வந்தா தம்பி. போன இந்த வாரம் படம் மாற்றிட்டாங்கம்மா அப்படின்னு. வாரம் வாரம் போகிறதுக்கு என்ன கொடுத்தா வச்சிருக்க அப்படின்னு. நான் எப்படிம்மா உனக்கிட்ட கொடுத்து வைக்க முடியும் அப்படின்னு. பாரு அவங்கெல்லாம் போகிறாங்க, அவ நீ ஏன் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு. வாரத்துக்கு ஐம்பது காசு கொடுக்க முடியலன்னு எதுக்கு நீ பெத்த? அது உங்க அப்பா கிட்ட போய் கேளு. ஏன் அடி விட்டு சாகுறதுக்கா? இப்படி கா எங்கள் அம்மாவுக்கு எனக்கும் நீ தருவியா தர மாட்டியா? தர முடியாது. ஓ, அங்கே வாக்கு கொடுத்துட்டோம்ல, பத்து பதினோரு வயசு தானே. ஆகா எட்டே முக்கால் மணிக்கு நாங்கள் எட்டே முக்கால் மணிக்கு ஓட ஆரம்பிச்சோம்னா தான் பத்து மணிக்கு நீங்கள் வந்து ஆறு கிலோமீட்டர் போயிட்டு செகண்ட் ஷோ அட்டன் பண்ண முடியும். செகண்ட் ஷோ தானே இலக்கு. எங்கள் அம்மா அடை வச்சிருந்த கோழி அப்போ ஒரு முட்டை பத்து காசு, அஞ்சு முட்டையை களை வந்துட்டேன். ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்குது அம்மா. பத்து பத்து பன்னெண்டு பதினஞ்சு முட்டையை அடை வச்சிருக்கு. அஞ்சு முட்டையை தூக்குனேன். தூக்கி இந்த மைக்கேல் பிள்ளை ஐயா கடையில் கொண்டே கொடுத்தேன். ஒரு என்னடா ராத்திரி நேரத்தில் முட்டையை விற்கிற? இல்லை அம்மா காலையில் ஒரு கல்யாணத்துக்கு போதான் பசு காசு அப்படின்னு. அப்போ வீட்டில் அம்மாவை எடுத்து பேசியிருக்கோம், முட்டையை திருடி இருக்கிறோம். கடையில் கேட்டபோது போய் அப்படியா அப்படின்னா ஐம்பது காசு கொடுத்துட்டாங்க. அடுத்து பின்னி மாதிரி பறந்து போய் ஸ்டாக்குன்னா போனோம். அதை அடிமை பெண் அடிமை பெண் பார்த்துட்டு வாழ்க்கையில் போய் உட்காந்தோம். இந்த மண்ணுக்கு இன்னும் கீழே தானே சேத்தட்டில் கீழே உட்காந்து மண்ணை குமிச்சு உட்காந்துருக்கிறது, அதுக்குள்ளே ஒன்று கடிக்குன்னு அடிச்சுக்குவாங்க. அப்படியே உட்காந்துட்டு இன்டர்வல் அந்த குறிப்பாக அந்த பர்டிகுலர் சாங் வருது சார்.
பெத்த தாயை எடுத்து பேசிட்டு எல்லாம் வந்திருக்கோம். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவனும் பிறந்ததில்லை, என்றும் என்னை காக்கின்றார் ஜீவநதியாய். போயிட்டு அப்படியே பார்த்தா தண்ணியா ஊத்துது சார். எது சார்? ரியல் தாயை எதிர்த்து பேசிட்டு இருக்கோம். ரியல் தாயை பார்த்துட்டு அழுக வருது. அந்த தலைவன் தாவி தாவி ஓடு ஜீவநதி மணி மூடி செய்திருப்பான். போட்டு அடிச்சு கண்ணி ஊத்துது. வந்து அப்படியே சைலண்ட் ஆகிட்டேன். அப்படியே நேராக வந்து எங்கள் அம்மா படுத்து இருந்துச்சு. ஒன்றரை மணி ஆச்சு. ஒன்றரை மணிக்கு போடுறது ரெண்டு மணி ஆகி போச்சு இங்கே வர்றதுக்கு. கால் மாட்டில் உட்காந்தேன். சரக்கு முழிச்சிச்சு. உட்காந்துட்டே இருந்தேன். அம்மா தானே டக்குன்னு எந்திரிச்சு. நான் வந்து அம்மா ஏதோ சொல்றதுக்காக உட்காந்துருக்கிறேன்னா அது எந்திரிச்சு, என்னப்பா முட்டையை எடுத்துட்டேன் நான் திட்டுவேன் நினைக்கிறியா? அதான் தாயா திட்ட மாட்டேன் பாடுனேன். டக்குனு எங்கள் மாசம் வாழுங்காலம் வரையும் நேற்று மாசம் பண்ணா அன்னையிலேருந்து அது அம்மாவை நினைச்சா நிறைய விஷுவல்ஸ் போகும். இது இதை வந்து இது யார் சொல்லி கொடுத்தது அப்படின்னு. அப்புறம் வந்து அருணோதயம் வாத்தியார்னு ஒருத்தர் எங்கள் ஊரில், புலவர் பொன்னம்பலம்னு எக்ஸ் எம்எல்ஏவுடைய இப்போ இறந்து போயிட்டாங்க அருணோதய சார். அப்போ எட்டாவது படிச்சுட்டு இருக்குள்ள எங்கள் அப்பா பிரிசனில் இருந்தார் இந்த வெட்டுக்குத்து கேஸில். அப்போ ஏழாவது நினைக்கிறேன், ஏழாவது படிச்சுட்டு இருக்கிற பொழுது ஒருத்தர் கேட்குறாங்க, ஏய் நீ என்னடா பண்ண போற? உன் ஆசை என்ன? நான் டாக்டர் ஆகணும் சார். உன் ஆசை என்ன? அண்ணாமலை உன் ஆசை என்ன? தமிழ்மணி உன் ஆசை என்ன? நான் தமிழ் பேராசிரியர் ஆகணும் எங்கள் அப்பா மாதிரியே. உன் ஆசை என்ன? எங்கள் அப்பா மாதிரியே நான் மேத்ஸ் டீச்சர் ஆகணும். எனக்கு உன் ஆசை என்ன ராமையா அப்படின்னு கேட்டேன். நான் ராமாபுரத்தில் வீடு வாங்கணும் சார். டிஃபரெண்டா பண்ண குசும்பு இருக்கும்ல, அப்பா சீல இருக்கிறாரு. என்னது? ஏன்? என் ஊர் ராமாபுரம் சார், என் பேர் ராமையா சார், நான் விரும்புகிற தலைவன் ராமச்சந்திரன் சார், அவர் இருக்கிற ராமாபுரம் சார். உட்காரா பாத்துங்க சார். இது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு இடத்த அந்த ராமாபுரத்தில் வாங்கி பொண்டாட்டியோட நகைகள் எல்லாம் வித்து வித்து சிரமம் வர்ற பொழுதெல்லாம் அதை விற்க போகணும் சார். விற்க முடியாது சார். எனக்கு ஒரு படம் கம்மிட்டாயிரம், ஒரு ரூபா ஒன்றரை ரூபா சம்பளம் வாங்கிடும், குடும்பத்தை காப்பாற்றிடுவேன். அப்படி விற்க போவேன், ஒரு ஏதாவது எழுதுவேன், டயலாக்கு வந்துடும். மகளுடைய எஜுகேஷனு, மகனுடைய எஜுகேஷனு, யாரிடமும் எந்த இடத்துலையும் நீட்டாத அளவுக்கு அந்த இடத்த விற்கணும் நாலு முறை முயற்சி எடுத்திருக்கேன் சார். அதுதான் என் மனைவி பேர்ல இருக்கு. நான் வாயை பிறந்த போனா கூட என் மனைவி யார்ட்டையும் கை நீட்டாத அளவுக்கு அவளை காபந்து பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருந்துச்சு நம்மளை நம்பி. அப்ப நான் நினைச்சிட்டேன், ஓ இது எப்ப பதினோரு வயசுல சொன்னது, நான் எங்கேயாவது ஒரு ஒரே ஒரு இடம் தான், அதனால அதுதான் விற்க முடியல, நீ என்ன சம்பாதிச்சாலும் விட்டுறேன், அதை மட்டும் தொடங்கவே முடியல சார். அப்ப இது ஏதோ ஒரு சம் பவர் தானே சார், இது நம்பிக்கை தானே சார். இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கூட என்னடா அது, ஆமா அம்மா மீது பாசம் வைப்ப வந்ததுக்கும், ஆனா அதை எந்த சூழ்நிலையிலும் விற்க முடியல. அப்ப இதெல்லாம் தான் நான் காண ஒரு விஷயமா நினைச்சு நினைச்சுக்கிறது.
அப்ப பாட்டே தான் நம்மளுக்கு வந்து எங்கேயாவது எட்டரையில் போகிற பொழுது அப்படியே பயம் வர்ற பொழுது நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. எங்க ஊரு இந்த சைடு இந்த சைடு நச்சாந்தப்பட்டி, இங்கே பனையப்பட்டி. வாரம் ஒரு முறை படத்தை மாத்திடுவாங்க. எம்ஜிஆர் ஏன் மண்டைக்குள்ள பூந்தாருன்னு சொல்றேன். வாரம் ஒரு முறை படத்தை மாத்திடுவாங்க. வெள்ளிக்கிழமை ஆனால் படம் மாத்திடுவாங்க. இப்போ போகணும். அதை வாரம் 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 அது எம்ஜிஆர் படம் மட்டும் போட்டு போய் தீரணும். எட்டே முக்கால் மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னா எல்லாம் அங்கே போய் நிற்பாங்க. நான் மூத்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை. ஒரு நாள் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எம்ஜிஆர் எப்போ உள்ளே பூந்தார் இருக்கா? அப்போ போன வாரம் தானடா போயிட்டு வந்தா தம்பி. போன இந்த வாரம் படம் மாற்றிட்டாங்கம்மா அப்படின்னு. வாரம் வாரம் போகிறதுக்கு என்ன கொடுத்தா வச்சிருக்க அப்படின்னு. நான் எப்படிம்மா உனக்கிட்ட கொடுத்து வைக்க முடியும் அப்படின்னு. பாரு அவங்கெல்லாம் போகிறாங்க, அவ நீ ஏன் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு. வாரத்துக்கு ஐம்பது காசு கொடுக்க முடியலன்னு எதுக்கு நீ பெத்த? அது உங்க அப்பா கிட்ட போய் கேளு. ஏன் அடிவிட்டு சாகிறதுக்கா? இப்படி கா எங்கள் அம்மாவுக்கு எனக்கும் நீ தருவியா தர மாட்டியா? தர முடியாது. ஓ, அங்கே வாக்கு கொடுத்துட்டோம்ல, பத்து பதினோரு வயசு தானே. ஆக எட்டே முக்கால் மணிக்கு நாங்கள் எட்டே முக்கால் மணிக்கு ஓட ஆரம்பிச்சோம்னா தான் பத்து மணிக்கு நீங்கள் வந்து ஆறு கிலோமீட்டர் போயிட்டு செகண்ட் ஷோ அட்டன் பண்ண முடியும். செகண்ட் ஷோ தானே இலக்கு. எங்கள் அம்மா அடை வச்சிருந்த கோழி. அப்போ ஒரு முட்டை பத்து காசு, அஞ்சு முட்டையை களவன்ட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்குது அம்மா. பத்து பத்து பன்னெண்டு பதினஞ்சு முட்டையை அடை வச்சிருக்கு. அஞ்சு முட்டையை தூக்குனேன். தூக்கி இந்த மைக்கேல் பிள்ளை ஐயா கடையில் கொண்டு போய் கொடுத்தேன். ஒரு என்னடா ராத்திரி நேரத்தில் முட்டையை விற்கிற? இல்லை அம்மா காலையில் ஒரு கல்யாணத்துக்கு போதான் பசு காசு அப்படின்னு. அப்போ வீட்டில் அம்மாவை எடுத்து பேசியிருக்கோம், முட்டையை திருடி இருக்கிறோம். கடையில் கேட்டபோது போய் அப்படியா அப்படின்னா ஐம்பது காசு கொடுத்துட்டாங்க. அடுத்து பின்னி மாதிரி பறந்து போய் ஸ்டக்குன்னா போனோம். அதை அடிமை பெண் அடிமை பெண் பார்த்துட்டு வாழ்க்கையில் போய் உட்காந்தோம். அந்த மண்ணுக்கு இன்னும் கீழே தானே சேத்தேட்டில் கீழே உட்காந்து மண்ணை குமிச்சு உட்காந்துருக்கிறது, அதுக்குள்ளே ஒன்று கடிக்குன்னு அடிச்சுக்குவாங்க. அப்படி உட்காந்துட்டு இன்டர்வல் அந்த குறிப்பாக அந்த பர்டிகுலர் சாங் வருது சார். பெத்த தாயை எடுத்து பேசிட்டு எல்லாம் வந்திருக்கோம். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவனும் பிறந்ததில்லை, என்றும் என்னை காக்கின்றார் ஜீவநதியாய். போயிட்டு அப்படியே பார்த்தா தண்ணியா ஊத்துது சார். எது சார்? ரியல் தாயை எதிர்த்து பேசி வந்திருக்கோம். ரியல் தாயை பார்த்துட்டு அழுக வருது. அந்த தலைவன் தாவி தாவி ஓடு ஜீவநதி மணிமுடி செருப்பான் போட்டு அடிச்சு கண்ணி ஊத்துது. வந்து அப்படியே சைலண்ட் ஆகிட்டேன். அப்படியே நேராக வந்து எங்கள் அம்மா படுத்து இருந்துச்சு. ஒன்றரை மணி ஆச்சு. ஒன்றரை மணிக்கு போடுறது ரெண்டு மணி ஆகி போச்சு இங்கே வர்றதுக்கு. கால் மாட்டில் உட்காந்தேன். சரக்கு முழிச்சிச்சு. உட்காந்துட்டே இருந்தேன். அம்மா தானே டக்குன்னு எந்திரிச்சு. நான் வந்து அம்மா ஏதோ சொல்றதுக்காக உட்காந்துருக்கிறேன்னா அது எந்திரிச்சு, என்னப்பா முட்டையை எடுத்துட்டேன் நான் திட்டுவேன் நினைக்கிறியா? அதான் தாயா திட்ட மாட்டேன் பாட்டுனேன். டக்குனு எங்கள் மாசு வாழுங்காலம் வரையும் நேற்று மாசம் பண்ணா அன்னையிலேருந்து அது அம்மாவை நினைச்சா நிறைய விஷுவல்ஸ் போகும். இது இதை வந்து இது யார் சொல்லி கொடுத்தது அப்படின்னு. அப்புறம் வந்து அருணோதயம் வாத்தியார்னு ஒருத்தர் எங்கள் ஊரில், புலவர் பொன்னம்பலம் எக்ஸ் எம்எல்ஏவுடைய இப்போ இறந்து போயிட்டாங்க அருணோதய சார். அப்போ எட்டாவது படிச்சுட்டு இருக்குள்ள எங்கள் அப்பா பிரிசனில் இருந்தார் இந்த வெட்டுக்குத்து கேஸில். அப்போ ஏழாவது நினைக்கிறேன், ஏழாவது படிச்சுட்டு இருக்கிற பொழுது ஒருத்தர் கேட்குறாங்க, ஏய் நீ என்னடா பண்ண போற, உன் ஆசை என்ன? நான் டாக்டர் ஆகணும் சார். உன் ஆசை என்ன? அண்ணாமலை உன் ஆசை என்ன? தமிழ்மணி உன் ஆசை என்ன? நான் தமிழ் பேராசிரியர் ஆகணும் எங்கள் அப்பா மாதிரியே. உன் ஆசை என்ன? எங்கள் அப்பா மாதிரியே நான் மேத்ஸ் டீச்சர் ஆகணும். எனக்கு உன் ஆசை என்ன ராமையா அப்படின்னு கேட்டார். நான் ராமாபுரத்தில் வீடு வாங்கணும் சார். டிஃப்ரெண்டாக பண்ணு குசும்பு இருக்கும்ல, அப்பா சீல இருக்கிறாரு. என்னது? ஏன்? என் ஊர் ராமாபுரம் சார், என் பேர் ராமையா சார், நான் விரும்புகிற தலைவன் ராமச்சந்திரன் சார், அவர் இருக்கிற ராமாபுரம் சார். உட்காரா பாத்துங்க சார், இது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு இடத்த அந்த ராமாபுரத்தில் வாங்கி பொண்டாட்டியோட நகைகள் எல்லாம் வித்து வித்து சிரமம் வர்ற பொழுதெல்லாம் அதை விற்க போகணும் சார். விற்க முடியாது சார். எனக்கு ஒரு படம் கமிட் ஆயிரம், ஒரு ரூபா ஒன்றரை ரூபா சம்பளம் வாங்கிடும், குடும்பத்தை காப்பாற்றிடுவேன். அப்படி விற்க போவேன், ஒரு ஏதாவது எழுதுவேன், டயலாக்கு வந்துடும். மகளுடைய எஜுகேஷனு, மகனுடைய எஜுகேஷனு, யாரிடமும் எந்த இடத்துலையும் நீட்டாத அளவுக்கு அந்த இடத்தை விற்கணும் நாலு முறை முயற்சி எடுத்திருக்கேன் சார். அதுதான் என் மனைவி பேர்ல இருக்கு. நான் வாயை பிளந்த போனா கூட என் மனைவி யார்ட்டையும் கை நீட்டாத அளவுக்கு அவளை காபந்து பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருந்துச்சு நம்ம நம்பி. அப்ப நான் நினைச்சிட்டேன், ஓ இது எப்ப பதினோரு வயசுல சொன்னது, நான் எங்கேயாவது ஒரு ஒரே ஒரு இடம் தான், அதனால அதுதான் விற்க முடியல, மீதி என்ன சம்பாதிச்சாலும் விட்டுறேன், அதை மட்டும் தொடங்கவே முடியல சார். அப்ப இது ஏதோ ஒரு சம் பவர் தானே சார், இது நம்பிக்கை தானே சார். இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கூட என்னடா அது, ஆமா அம்மா மீது பாசம் வைப்ப வந்ததுக்கும், ஆனா அதை எந்த சூழ்நிலையிலும் விற்க முடியல. அப்ப இதெல்லாம் தான் நான் காண ஒரு விஷயமா நினைச்சு நினைச்சுக்கிறது.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.